இந்த பதிவு பார்த்துட்ருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் எங்கு உண்டோ சொல்வாய். இந்த பதிவில் நம்ம தொடர்ந்து மார்கழியிலிருந்து திருப்பாவை திருவெம்பாவை ஞானியார் சுவாமிகள் Rediyapati சுவாமிகளை பற்றி பாடியது இப்படி தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைய பதிவில் ஒரு திருப்பாவை பாடலும் திருவெம்பாவை பாடலும் பார்க்க போகிறோம். ஆண்டாள் நாச்சியார் அரங்கனை பற்றி பாடிய பாடல்கள், பாவை நோன்புக்காக பாடிய பாடல்கள். இறைவனையே தனக்கு மணாளனாக அடையணும் அப்படின்ற ஆசை, நல்ல கணவன் அமையணும் அப்படின்ற ஆசை. அதாவது பெண்கள்னு இவங்க காமிச்சிருக்காங்க. எல்லா பசுக்களுக்கும் இறைவன் நாயகனாக கிடைக்க வேண்டும், அந்த ஆன்ம தாகம் எல்லா பசுக்களுக்கும் வரணும் அப்படின்றதுக்காக பாடப்பட்ட பாடல்கள். இங்கே இருக்கிற தலைவியாக காட்டப்பட்ட தோழிகளோ தலைவியோ மட்டும் இல்லை, ஆன்மாக்கள் அத்தனையும் இந்த வேண்டுதலுக்கு ஏற்றவை. அந்த பாடலை இருபத்தி ஐந்தாவது பாடல் பார்க்கலாம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகித்தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அர்த்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த மாதிரி எந்த கதையிலையும் இருக்காது. இவர் பிறக்கிறது சிறையில், தேவகியுடைய மகனாக வசுதேவன் தேவகி அவங்களுடைய மகனாக கம்சன், கம்சனால் சிறை வைக்கப்பட்டு இவர் பிறக்கிறாரு. அங்கேருந்து அதே இரவில் இன்னொரு இடத்துக்கு வந்துடுறாரு. நந்தகோபுர யசோதை வீட்டுக்கு வந்து அங்கே அவங்க வீட்டு குழந்தையா வந்து படுத்துக்கிட்டார். பிறந்தது கம்சன் வீட்டு அரண்மனையில் வந்து இப்போ அவர் வளர்றது இங்கே யசோதை வீட்டில். அதை சொல்கிறாங்க, ஒருத்தியோட மகனாக பிறந்த, தேவகியோட மகனாக பிறந்த ஓரிரவில் அதே இரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர. அங்கே பிறந்து இங்கே வரணுன்னா அது ஒளித்து வளர்றது தானே. தரிக்கிலானாகித்தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே.
முதல்ல உலக அளக்கிறதுக்கு வேறு மாதிரி இருந்தார். இப்போது அந்த கம்சனுக்கு தன்னோட ப மரணத்தை கண்டு பயம், இது இவரால் தான் மரணம் அப்படின்னு அசரீரி சொல்ல கேட்டதுனால அந்த பயத்தில் கண்ணனுக்கு என்னெல்லாம் தொல்லை கொடுக்கலாமோ, அதாவது அவனுடைய அந்த உண்மையான காரணம் மரண பயம்தான், வேறு ஒன்றும் இல்லை. பதவி, அந்த அரச போகத்து மேலே இருந்த பதவி மோகம், அந்த போகத்து மேலே இருந்த மோகம், தன்னுடைய மரணத்தை கண்ட ஒரு பயம், இதுதான் அவனை பாடாப்படுத்துது. கண்ணனை அழிக்கிறதுக்கு பல ஆட்களை அனுப்புகிறான். அந்த மாதிரி தான் தீங்கு நினைத்த கருத்தை அவன் கெடுதலாக நினச்சான். ஆனால் அந்த க கருத்தையே பிழைப்பிக்கும்படியாக அவனுடைய வயிற்றிலேயே ஒரு நெருப்பென்ன நின்ற நெடுமாலே, அவனுக்கு அச்சத்தை உண்டாக்கக்கூடியவராக. அவன் வந்து கண்ணனை அழிக்கணும்னு கம்சன் பாடுபடுறான். ஆனால் அவன் ஆனால் பயந்துக்கிட்டு தான் இருக்கான். அச்சத்தை உண்டாக்கக்கூடிய திருமாலே, கண்ணனே, நெருப்பென்ன நின்ற நெடுமாலே, உன்னை அர்த்தித்து வந்தோம், உன்னை நாங்கள் பாடி பரவி வந்தோம். பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். எங்களுக்கு நீ ச நல்ல செல்வத்தை கொடுத்து எல்லாம் கொடுக்க வேண்டியதையெல்லாம் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ஏது வருத்தம், குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா அப்படின்னு நாங்கள் மகிழ்ச்சியாக இருப்போம், வருத்தமே எங்களுக்கு இருக்காது அப்படின்னு சொல்லி நீ அருள் புரிஞ்சால் எங்கள் வருத்தம் போச்சு அப்படின்னு சொல்லி பாடக்கூடிய இந்த பாடல் மிக அருமையான பாடல். இந்த பாவை நோன்பு இன்னும் சில நாட்களில் ரெண்டு மூணு நாளில் முடிய போகுது இல்லையா? எல்லாரும் இறைவன்ட்ட வரம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது அடுத்தது திருவெம்பாவையில் மாணிக்கவாசக பெருந்தகை சிவபெருமானை வச்சு எப்படி பாடுறாருன்னு பார்ப்போம். ஐந்தாவது பாடல் திருப்பள்ளி எழுச்சி பாடல். அருமையான பாடல்கள். பூதங்கள் தோறும் நின்றாயெனின் நல்லால் போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோர் கீதங்கள் பாடுதல்லாடுதல்லால் கேட்டறியோம் உனை கண்டறிவாரை சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் தீர்த்து எம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பூதங்கள் தோறும்னா இறைவன் பஞ்சபூதங்களாக இருக்கிறதே அவன்தான், எல்லாத்துலேயும் ஒன்றாய் உடனாய் இருக்கிறதே அவன்தான், உலக படைப்பே அவனுடைய சக்தி தான். அப்படி பூதங்கள் தோறும் நின்றாய் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு அதை தான் எங்களுக்கு தெரியும். நாங்கள் தெரிஞ்ச வரைக்கும் எல்லாமா இருக்கிற அவ்வளோதான் தெரியும். இந்த அண்ட சராசரங்களும் நீ தான், உன்னுடைய படைப்பு தான், உன்னுடைய கருணை தான் அப்படின்னு நாங்கள் நினச்சிட்டு இருக்கோம். அதை தவிர போக்கிலன் வரவிலன் என நினை புலவர்கள்லாம் இந்த பாடுறாங்கல்ல, அவங்களாம் என்ன சொல்கிறாங்க, உனக்கு போக்கிலன் வரவிலன், உனக்கு ஆதியும் கிடையாது அந்தமும் கிடையாது போக்கும் கிடையாது வரவும் கிடையாது அப்படின்னு பாடுறாங்க, ஆடுறாங்க, மகிழ்ச்சியாக இருக்காங்க. அதை தான் நாங்கள் பார்த்துருக்கோம். ஆனால் கேட்டறியோம் உனை கண்டு அறிவாரை, எல்லாம் பாடுறாங்க, நாங்கள் கேட்டிருக்கோம். ஆனால் உன்னை பார்த்தவங்க இப்படி தான் இருப்பார் அப்படின்னு உன்னை பார்த்தவங்க நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்கள நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லை. சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா, வயல் வளம் சூழ்ந்த அந்த திருப்பெருந்துறையில் உறையக்கூடிய மன்னா சிந்தனைக்கும் அறியாய், கற்பனைக்கே அறிவுக்கு எட்டா பொருள் நீ எங்கள் முன் வந்து, அப்படி எட்டாத நீ எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்து எம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய். எங்களோட குற்றங்களை எல்லாம் நாங்கள் நிறைய குற்றம்லாம் பண்ணியிருக்கோம். இந்த சின்ன குழந்தைங்க சின்ன பசங்க செய்யக்கூடிய இந்த குற்றங்களை எல்லாம் போக்கி எம்மை ஆண்டு அருள் புரியும், எம்மை ஆளணும், உங்களோட அடைக்கல பொருளாக எங்களை ஏற்றுக்கணும், அருள் பண்ணணும், அதுக்காக எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே அப்படின்னு மாணிக்க வாசகை பெருந்தகை பாடி அருளக்கூடிய இந்த பாடல்களை மார்கழி மாதத்தில் பாடுவது கூடுதல் சிறப்பு. நமக்கும் வைகறை, தேவர்களுக்கும் இந்த மார்கழி மாதம் முழுதும் வைகறை காலம். அதனால் இந்த பாடல்களை எல்லாம் பாடினால் அதுக்குண்டான பலன் இரட்டிப்பாக பல மடங்காக கிடைக்கும் அப்படின்றதுனால பெரியவங்க நமக்கு வழி காமிச்சிட்டு போயிருக்காங்க. நல்ல பாதையில் நடந்தால் நாம் அந்த பலனை அடையலாம் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை அடியார் பெருமக்களுடைய திருவடியை வணங்கி நிறைவு செய்கிறேன். அடுத்த பதிவில் அடுத்த ஒரு பாடல் கருத்தோடு சந்திப்போம். வாழ்க வளமுடன். வாழி எந்நாளும் மெய்மை வாழ்க நல்லறங்கள் எல்லாம் வாழிய பெரியோன் நாமம் வாழியே வாழி வாழி. வாழ்க வளமுடன். வாழ்க வையகம்.